Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 4ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் 3வது மாதமான ஆணியுடைய 20ஆம் நாள் கிழமை. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமான வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். ஏன்னா நாளைய வெள்ளிக்கிழமை நவமியானது வருது. நவமிங்கிறது சாதாரண ஒரு திதி கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு திதி என்று சொல்லலாம். இந்த நவமி வரக்கூடிய நாளைய வெள்ளிக்கிழமை என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த 3 பொருட்கள் இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்தால் குடும்ப கஷ்டங்கள் நீங்கும். அது என்னங்கிறது உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஃபஸ்ட்டு நாளை வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள் அப்படிங்கிறதுனால இந்த 3 பொருட்கள் வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை சொல்கிறேன். முதல்ல 3 பொருட்கள் வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நவமிங்கிறதுனால என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத சொல்கிறேன். நவமிங்கிறது சாதாரண நாள் கிடையாது, ஒரு எச்சரிக்கையான நாள். அதனால் நவமியை பற்றிய முழு தாள்களையும் இந்த வீடியோவில் கண்டிப்பாக தெரிஞ்சு உஷாராக இருக்கணும். ஃபஸ்ட்டு நாளை வெள்ளிக்கிழமை பரிகாரம் செய்கிறத வந்து பார்க்கலாம். குடும்ப கஷ்டங்கள் தீர்வதற்கு இந்த பரிகாரம் வந்து செய்யணும். வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேருக்கு அடிக்கடி சண்டை ஏற்பட்டாலோ மன நிம்மதிங்கிறது இருக்கவே இருக்காது. குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே இதனால் மன உளைச்சல் ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும். மன உளைச்சல் அதிகரித்தா நெக்ஸ்ட்டு என்ன, தூக்கம்தான் பாதிக்கப்படும். இப்படி பல பிரச்சனைகள் சேர்ந்து கொண்டும் வெளியே வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்களுக்கும் நிம்மதி இல்லாமல் போய்விடும். வீட்டில் நிம்மதி இருந்தால் தான் வெளியில் நிம்மதி இருக்கும். வீட்டிலையே நிம்மதி இல்லைன்னா வெளியிலேயே நிம்மதி இல்லாமல் இருக்கும். இப்படி குடும்ப கஷ்டங்களை நீங்கள் மன நிம்மதி வந்து நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது குடும்ப கஷ்டங்கள் நீங்கி லைஃப்பில் மன நிம்மதி பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாளைய வெள்ளிக்கிழமை இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் செய்கிறதன் மூலிமா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பரிகாரத்தை செய்ய உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தர்பைப்புல், உப்பு, கடிகாரம், சாரி கடுகு. இந்த 3 பொருள் வைத்து தான் பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இந்த 3 பொருள் வைத்து எப்படி பரிகாரம் செய்யணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன்.
எப்படி பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் இந்த 3 பொருள் வைத்து பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. இது 3 பொருள் வைத்து நீங்கள் பரிகாரம் செய்யறது ரொம்ப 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 நல்லது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை தன்னகத்திலே கிரகிக்கக்கூடிய தன்மை பெற்றது தர்பை. அதனால தான் இதனை ஓமங்களில் பெரிதும் பயன்படுத்தப்படுது. ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் நடுப்பகுதியில் தூபக்கால் அல்லது மண் சட்டி வைத்து கொண்டு அதில் 4-5 தர்பை புல்லை போட்டுக்கொள்ளுங்க. வெறும் 4-5 மட்டும் போட்டுக்கொள்ளுங்க. தர்பை புல் எரிவதற்கு கற்பூரத்தை சேர்த்து கொள்ளுங்க. இதோடு கல்லுப்பும் கடுகும் சிறிய அளவில் போட்டுக்கொள்ளுங்க. தர்பை உடன் இவைகள்லாம் வீட்டு ஹாலில் எரியும் பொழுது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் கிரகிக்கப்பட்டு அதனுள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அழிக்கப்பட்டு விடும். அதனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யுங்க. ஸோ வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி செய்யறது ரொம்ப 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 விசேஷம். இப்போ வெள்ளிக்கிழமை செல்வ வளம் பெருக நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக நாளை மதியம் 1:20லேருந்து 2 மணிக்குள் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். அந்த கடுகு, தர்பைப்பூல், உப்பு இந்த இதை வந்து காலையில் வந்து எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு எரிச்சிடணும். அதுக்கப்புறம் செல்வ வளகம் பெருக இந்த பரிகாரத்தை மதியமாக வந்து செய்யணும். மதியம் ஒரு 1:20லேருந்து 2 மணிக்குள் இந்த பரிகாரம் செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு 6 1 ரூபாய் பழைய நாணயத்தை எடுத்துக்குங்க. அதை எடுத்து வலது கையில் வந்து வைத்துக்குங்க. அப்புறம் வீடு அல்லது அலுவலகத்தில் தொழில் செய்ய இடத்துல வடகிழக்கு மூலைக்கு சென்று வடகிழக்கை நோக்கியவாறு அமர்ந்து ஸ்ரீம் என்ற மந்திரத்தை 60 முறை கையில் நாணயத்தை வைத்து கூறுங்க. கூறிய பின் நாணயங்களை அவ்விடத்தில் புதைத்து விடுங்க. அப்படி புதைக்க முடியலன்னா அங்கே வந்து ஒரு தொட்டி மாதிரி வைத்து அதில் வைத்துருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால அவ்விடத்தில் வந்து அந்த இது இருக்கும்போது உங்களோட வீட்டில் வறுமை நீங்கி செல்வ வளம் பெருக செய்யும். இது ஒரு சிறந்த பரிகாரம். அந்த நாணயங்கள் நிரந்தரமாக அந்த இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நிரந்தரமாக செல்வ வளத்தை இருக்க செய்யும். அதனால் நாணயங்கள் அந்த இடத்துல இருக்கிறத வந்து மோஸ்ட்டாக வந்து பார்த்துக்குங்க. இதுதாங்க நாளை நாள் செல்வ வளம் பெருக செய்ய வேண்டிய பரிகாரம். இவ்வளோ நேரம் வெள்ளிக்கிழமை நாளை நாள் பரிகாரம் செய்கிறத வந்து பார்த்தோம். இப்போ நாளை நாள் நவமிங்கிறதுனால எதெல்லாம் செய்து விடக்கூடாதுங்கிற எச்சரிக்கையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற எச்சரிக்கையான விஷயங்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நவமி வந்து நாளை நாள் வெள்ளிக்கிழமை வருதுங்கிறதுனால நாளை நாள் செய்யக்கூடாத விஷயங்கள் வந்து வாங்க பார்க்கலாம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருமே இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இந்த வீடியோ வாயிலாக நவமியான நாளை நாள் என்ன செய்யக்கூடாது என்பதை பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மளுடைய இந்து சமயத்தில் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நல்ல நாள் நல்ல நேரம் என்பது பார்த்து பார்த்து தான் செய்வாங்க.
அப்படி பார்க்கக்கூடிய விஷயங்களில் இதுவும் ஒன்று. அதாவது அஷ்டமி, நவமி மற்றும் பஞ்சமி என்ற திதிகள் இருக்குது. இந்த மாதிரி அஷ்டமி நவமியில் சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்பது சொல்லப்படுது. ஆகவே நாம் இதை நினைவில் வைத்து கொண்டு நாளை நவமியில் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிந்துக்குங்க. நாளை நாள் நவமி வெள்ளிக்கிழமை வரதுங்கிறதுனால கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணும். ஃபஸ்ட்டு நவமிங்கிறது என்ன திதிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக ஆன்மீகத்தில் நவமி என்பது சந்திரனுடைய இயக்கத்தை அடிப்படையாக கொண்டது. இது ஒரு இந்து கால கணிப்பு முறையில் 15 நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. இந்த நாள் பொதுவாக திதி என்னும் பெயரால் அழைக்கப்படுது. அதாவது நவமி திதி என்று சொல்லப்படுது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் அமாவாசை நாளையும் பௌர்ணமி நாளையும் அடுத்து வரக்கூடிய 9வது திதி நவமியாகும். அதாவது நவம் என்றால் 9 என்று அர்த்தமாகும். இது ஒரு வடமொழி சொல்லாகும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளிலிருந்து வரக்கூடிய 9வது நாள் நவமி திதியாகும். அதே போல் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய நவமியை சுக்லபட்ச நவமி என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய நவமி தினத்தை கிருஷ்ணபட்ச நவமி என்று அழைக்கப்படும். நாளை நாள் சுக்லபட்ச நவமியாக வருதுங்க. ஸோ நாளை நவமியில் சிறப்புகள்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்குது. அதாவது பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மகாவிஷ்ணு பல அவதாரங்களை எடுத்தார். அதில் ராம அவதாரம் மிக சிறப்பான அவதாரமாக கருதப்படுது. அப்படி ராமபிரான் நவமி திதியில் பிறந்ததுனால அவருடைய பிறந்த நாள் ராமநவமி என்ற பெயரில் சிறப்பாக கொண்டாடப்படுது. இதுதான் நவமி திதியுடைய சிறப்பு. இவ்வளோ நேரம் நவமினா என்றால் என்ன, நவமியுடைய சிறப்பை பார்த்தோம். இப்போ நவமியான நாளை நாள் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம், என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக ராமபிரான் நவமி என்று தான் அவதரித்தார். அப்படி சீதையை பிரிந்து அவர் பட்ட துயரங்கள் எல்லாம் நவமி திதியில் அவர் பிறந்த காரணத்தினால தான் நடந்தது என்று சாஸ்திரங்களில் கூறப்படுது. இந்த காரணத்தினால தான் நவமி திதிகளில் சுபகாரியங்கள், திருமணம், கிரகப்பிரவேசம், சொத்து வாங்கிறது போன்ற நல்ல செயல்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று நம்ம முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. அதே போல் நவமி திதியில் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றும். உதாரணமாக அடுத்தவரை தாக்குவது, பழி வாங்குவது, பதிலடி கொடுப்பது போன்ற எண்ணங்கள் மனதில் எழும். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே நாளை தினங்களில் இந்த வாய்ப்புகளை தவிர்க்க இறை வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய நவம திதியில் நல்ல காரியங்கள் செய்வதை அறவே தவிர்க்க வேண்டும். நாளை நாள் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது அவசியம். ஸோ நவமியில் வேறெல்லாம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
நவமி திதியானது தெய்வ செயல்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்குது. மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு தொழில் ரீதியாக அல்லது கல்வி ரீதியாக போட்டியாளர்கள் இருந்தார்கள்னா அவர்களை நீங்கள் வென்றுவிட வேண்டும் என்று நினைப்பீங்க. அதற்கு உகந்த நாளாக நவமி திதியானது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நீங்கள் சரஸ்வதி தேவியை வழிபட்டு எந்த செயல் செய்தாலும் அவள் வெற்றியில் வந்து முடியும். அதனால் நாளை நாள் தெய்வ வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப நல்லது. ஸோ இதுதாங்க நவமியில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளை வெள்ளிக்கிழமை நவமியில் பரிகாரம் என்ன, என்ன செய்யக்கூடாதுங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த யூஸ்ஃபுல்லான தாள்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நாலு நாள் நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்படின்னான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.